யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாலாவது எஸ் வந்து நல்லா ஏமாத்துது மக்களை. அதாவது கேஸ் போடுறேன்னு சொல்லிச்சு, கேஸும் கிடையாது பீஸும் கிடையாது. இந்த ரெண்டு பேரும் அந்த தோழியும் இந்த இது வந்து சமாதானம் ஆயாச்சு, ரெண்டு பேரும் ஒன்றாயாச்சு. நீங்கள் நல்லா உங்களுக்கு முன்னாடி இருந்து பேசுனதுக்கும் தெரியும், இப்போ பேசுகிறதுக்கும் தெரியும். அப்பப்போ லைட்டாக வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிடுவாங்க, ஏன்னா மக்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி. மற்றபடி இவங்க சொல்கிறது அவங்க சொல்லுவாங்க, நியூஸ் வந்துச்சு நியூஸ் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இது நல்லாவே புரியுது. இவங்க ரெண்டு பேரும் அதே அதே மாதிரி வேறு அந்த அம்மா இவ்வளோ இது நடந்து அந்த ஆளு மேலே இருக்கிற கோபத்தில் அந்த தோழி வந்து இனிமே நான் கூட்டு வைப்பேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அது நடந்துட்டு தான் இருக்குது. அதனால ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. கேஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கேஸு வந்து இந்த அம்மா வந்து என்ன பண்ணிச்சு, ஒரு இடத்துக்கு போய் கையெழுத்து போட்டுட்டேங்கிற மாதிரி காமிச்சிச்சு, அந்த பணத்தை கொண்டு கொடுத்துட்டேங்கிற மாதிரி சொல்லிச்சு. எவ்வளோ பணம் வந்துச்சு, எவ்வளோ கொடுத்தாங்க, என்ன ஏது எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன்னா பணம் போட்டது மக்கள் தானே, மக்கள்கிட்ட யாருக்கிட்டையுமே சொல்லலை. அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் கேட்டோம், கே திங்கக்கிழமை தெரியும்னுச்சு. திங்கக்கிழமை அதை பற்றி சொல்லவே இல்லை. திங்கக்கிழமை அதை பற்றி சொல்லவே இல்லை. நான் எல்லாரும் கேட்ட உடனே என்ன பண்ணுச்சுன்னா, லைவில் வந்து சும்மா லாயர் வந்து பேசுகிற மாதிரி அப்படி ஒரு இது, அதாவது பத்தரைக்கு லாயர் வந்து பேசுகிறாங்களாம், அந்த மாதிரி ஒரு இது. இப்போ என்ன ஆகுதுன்னா, அடுத்த இது போயாச்சு. அதாவது எப்படின்னா ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டு. ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் அந்த இதுக்கு மட்டுமே நாலு லட்ச ரூபாய் ஆகும், சரியா? நாங்கள் வந்து எல்லாம் நாங்களும் கேட்டோம், எங்களுக்கு நாங்களும் விசாரித்தோம், நாலு லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு. இவங்களுக்கு நாலு லட்ச ரூபா திடீர்னு எப்படி கிடைச்சிச்சு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது? ஏன்னா அந்த பணம் தான் இந்த பணம், சரியா? அதை வச்சு தான் இவங்க வந்து இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டு போகிறாங்க. கேஸுக்கு போடலை. தயவுசெய்து ஏமாந்து மக்கள் யாரும் அவங்களுக்கு பணம் போடாதீங்க. இல்லைன்னா அதை வச்சுட்டு உங்ககிட்ட நான் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு வந்து இதுக்கு பணம் தேவைங்கிறதுக்காண்டி கூட இதை போ சொல்லலாம். அது எப்படின்னு தெரியலை. நீங்கள் குழந்தைக்காண்டி குடிக்கிங்கன்னா அது வந்து உங்கள் விருப்பம், அதை நான் சொல்ல வரல. ஆனால் கேஸு அவங்கள உள்ளே தள்ளணும்னு சொல்லி எல்லாரும் ஆர்வத்தில் போய் பணத்தை போடாதீங்க, அது ஒன்றும் கிடையாது, சரியா? இது வந்து நல்லா பொய் சொல்லுது, நடிக்குது, நம்பாதீங்க. ஏதோ ஒன்று. அதுக்கப்புறம் என்னமோ அவங்க வீட்டுக்காரர் சொன்னாங்களாம், இவங்க வந்து பிரபலமானதுனால எல்லாரும் இவங்கள பற்றி பேசுகிறோமா. அப்படியாம்மா, நீ எப்படிம்மா பிரபலமானா? ஆ நீ வந்து உனக்கு வியூஸ் போனோடனே நீ பெரிய ஆள் ஆகிட்ட. நீ எந்த விதத்தில் பிரபலமானோன்ட்டு இருக்குது, சரியா? நீ என்ன பண்ணி இப்போ பிரபலமானா? ஒருத்தர் ஒருத்தர் முதுகில் குத்தி, ஒருத்தர் முதுகில் குத்தி, ஒருத்தர்கிட்ட இருந்து ஆடியோ எடுத்து ஒருத்தருக்கு துரோகம் பண்ணி அதை வச்சு தான் நீ மேலே வந்திருக்கா. இது என்றைக்குமே உனக்கு நிலைக்காது, சரியா? அவங்க மேலே இருக்கிற கோபத்தில் உன் மேலே வந்து உன் மேலே எல்லாரும் வந்து இது பண்ணுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி நீ வந்து பெரிய என்னமோ உனக்கு திறமை இருக்கிற மாதிரியும் சாதிச்சும் நீ ஒன்றும் பெரிய இதுக்கு வரல. உன்னோட இது வந்து பணம் சம்பாதிக்கிறது. நீ எப்படி எப்படி கரெக்டாக நேக்காக போடணுமோ அவ்வளோ அழகாக போயிட்டு இருக்கா காயை நகர்த்தி, அவ்வளோதான். மற்றபடி நீ யாருக்கும் எந்த இதுவும் இதுங்களை. ஆனால் இருக்கிறதுலையே கேடி நீ தான் நாங்கள் சொல்லுவோம், சரியா? அப்புறம் என்ன சொல்கிற, இருட்டுக்குள்ளே இருந்து நாங்கள் கூவுறோம், ஏதோ பண்ணுறோமா இருட்டுக்குள்ளே இருந்து, அது ஒரு இது சொன்னியே. நீ இதுக்கு முன்னாடிலாம் இருட்டுக்குள்ளே இருந்து வீடியோ போடும்போது அப்படி ஏதாவது எதுவும் வேலை பார்த்துட்டு இருந்தியாம்மா நீ?
ஒருவேளை உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பேசுதோ எனக்கு தெரியலை, சரியா? நாங்கள் வந்து இருட்டுலேருந்து பேச தான் செய்வோம். நீ வேறு ஏதாவது இருட்டுக்குள்ளேருந்து நீ வேறு எதுவும் பண்ணுவியா இருக்கும், எங்களுக்கு தெரியலை. நாங்களாம் அந்த மாதிரி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலின்னா அங்கே வீடியோ எடுத்து போடணுமா? ஆ ஓ சரி சரி. நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டு தான் நீங்கள் பிரபலமானீங்க அப்படியா? உங்கள் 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 கேடுகெட்டத்தனத்தை எடுத்து சொன்னால் நீங்கள் வந்து என்னென்ன சொல்லுவீங்களோ எல்லாம் சொல்லுவீங்க. ஆ நீ என்ன வேணால் சொல்லு, நல்லவங்க வாயில தான் விழக்கூடாது, சரியா? நீ வந்து நல்லவளும் கிடையாது, உன் வாயில் விழுந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதும் கிடையாது. சரி, ஏதோ குழந்த ட்ரீட்மெண்ட்டுங்க, நல்லபடியாக குழந்தைய பெற்று எடு. இதுக்கு வந்து நான் இதுக்கு வந்து உனக்கு பணம் போடாதன்னே நான் சொல்ல மாட்டேன், ஏமாறாதன்னு சொல்ல மாட்டேன். அது வந்து நீ உண்மையை சொல்லி பணத்தை வாங்கு. சும்மா கேஸு ஃபீஸுன்னு பொய் சொல்லி அந்த குழந்தை ட்ரீட்மெண்ட் பண்ணாத, அது நல்லது கிடையாது, சரியா? இது வந்து நீ ஒரு அட்வைஸாக கூட எடுத்துக்க. ஏன்னா வந்து குழந்தைங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அடுத்தவங்க வாயில் வயிற்றுல இதுன்னு அவன் மற்றவங்கள ஏமாற்றி நீ அதை பண்ணாத. உண்மையை சொல்லி வாங்கி நல்லபடியாக குழந்தைய பெற்றுடு, இவ்வளோ தான். அதுக்கப்புறம் வந்து இந்த மானசன், இந்த கிழவி இருக்குது பாருங்க, கிழவி. ஓ அது என்ன, அதாவது அதுக்கு என்னமோ ஆயிட்டுன்னு எனக்கு நல்லாவே புரியுது, சரியா? அது கொஞ்சம் கூட அந்த சுய இதுலையே இல்லை. நம்ம தான் அழகு, நம்ம தான் பெரிய இதில் இருக்கோம், அப்படியே பெரிய மகாராணி ரேஞ்சுக்கு அதை ஃபீல் பண்ணிட்டுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் அழகு அழகுன்னு ஏற்றி விட்டதுனால அதுக்கு வந்து அதுலேருந்து இறங்க முடியல. வயசு வந்து இப்போ தான் பதினெட்டு வயசு மாதிரியும் அப்படியே அது அது பேசுகிற பேச்சு, இவ்வளோ நாள் ஒருத்தவங்க வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணால் கூட அவங்களுக்கு அது கொடுக்குற ஒரு இது பா இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் என்ன ஜென்மங்கிற அளவுக்கு ஆகுது. இன்னொன்று வந்து ஒரு பையன், ஒரு வயசு பையன், நீங்கள் நேற்று ஒரு வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு வயசு பையன் அங்கே நிற்காங்க. அந்த சிலோன்காரை பற்றி பேசாத, சிலோன் பத் இதெல்லாம் என்ன குடும்பம், என்ன ஜென்மம்? ஒரு புருஷன் அந்த ஆள் புருஷன் சொல்கிறானா, அந்த அந்த ஆளுக்கிட்ட ஏன் அவரை பற்றி பேசாதன்னா அந்த பையனும் இருக்காங்க, அந்த அந்த அண்ணாவா இல்லை அந்த பையனான்னு தெரில, இருக்காங்க வீட்டில். வீட்டில் வச்சுட்டு இது இவ்வளோ கேவலமாக இருக்குன்னா இதுக்கெல்லாம் எப்படி அது வந்து ஒரு ஒரு தனி உலகத்தில் வாழுதுன்னு தான் எனக்கு தோணுது. யாருமே இதுங்களை நம்ம இப்போ தான் பதினெட்டு வயசு, இனிமே தான் நமக்கு கல்யாணம் முடிய போகுது, அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் அது வாழுது. ஒரு யூடியூப்புக்கு வந்த உடனே எல்லாரும் அழகு அழகுன்னு சொல்கிறதுனால, நீங்கள் ரொம்ப அழகுன்னு சொல்கிறதுனால, அப்புறம் வந்து நான் வந்து உனக்கு சும்மா அப்படி கிண்டலாக கமாண்டு பண்ணுறதுனால இது வந்து என்ன நினச்சிக்கிடுதுன்னா, நம்ம ரொம்ப அழகாக இருக்கோம், அதனால தான் நம்மளை சுற்றி இவ்வளோ பேர் வராங்க, நம்மளுக்கு இவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, அப்போ நமக்கு வந்து இவ்வளோ உறவு இருக்குது, இவ்வளோ பேர் நம்ம நம்ம அழகாக இருக்கறனால நம்மக்கிட்ட வராங்கங்கிற மாதிரி இதுக்கு ஒரு தலகணம் வந்துட்டுன்னு நினைக்கிறேன் நான்.
ஆச்சி உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா பாவப்பட்டு, சரியா? நீங்கள் வந்து புருஷனை விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாவப்பட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்கள் அழகாக இருக்குங்கிறது இல்லை, நீங்கள் ஆச்சிங்கிறது நல்லாவே தெரியும் எல்லாத்துக்கும். நீங்கள் ரொம்ப அப்படி கனவு லோகத்தில் இருக்காதீங்க, அது என்றைக்குமே நல்லது கிடையாது உங்கள் வயசுக்கு, சரியா? அதனால் இதுக்கு என்ன ஆகுதுன்னா, யார் இருந்தாலுமே இந்த கூச்சம் வெக்கம் அது எதுவுமே இல்லை இதுக்கு. நம்ம இப்போ தான் பதினெட்டு வயசு, நம்ம இப்போ தான் கல்யாணம் முடிய போகுது, அந்த ஒரு ரேஞ்சில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது பண்ணுறது, இது பேசுகிறது, அடுத்தவங்கள ஒரு மாதிரி பண்ணுறது, ஒருத்தவங்க தேவைன்னா அவங்கக்கிட்ட இருந்து எப்படி ஓ எப்படி அவங்கள பேசி எப்படி நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிறது, இதுதான் இந்த கிழவி வந்து அழகாக பண்ணுது. பண்ணுற தப்பு ஒவ்வொன்றும் நல்லா பார்த்துக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து அது இது இதுன்னு சொல்லி ஒவ்வொன்றா மழுப்பிச்சு. அப்போ கூட நீ நீங்கள் எல்லாரும் தெரியலை இதை பற்றி, ஒருவேளை அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்ட்டு. இப்போ இந்த விஷயத்துலேயே நல்லா பார்த்துக்குங்க, சரியா? இது என்னென்ன பொய் சொல்லுது, இது எப்படி எப்படி மழுப்புது, அது தப்பை வந்து அது உணராமல் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு இப்போ உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரியுதா? இதுதான் இந்த ஆட்சியோட இது. எல்லாருமே நம் நம்பி ஏமாறாதீங்க, அவ்வளோதான். இது வந்து நாளைக்கு நீங்கள் பண்ணினாலும் நாளைக்கு உங்களுக்கு இதே இதான். இந்த ஆட்சி வந்து என்றைக்குமே திருந்தாது. அது வந்து ஒரு தனி உலகத்தில் வாழுது, அது மட்டும் நல்லது. அதே மாதிரி கமாண்ட்லேயும் தயவு செய்து ஏற்றி விடாதுங்க. அது ஏற்கனவே ஒரு கனவுல இருக்குது. இன்னும் நீங்கள் ஏற்றி விட ஏற்றி விட அதுக்கு வந்து இன்னும் ஏதோ பெரிய மகாராணி ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணிட்டுன்னா அப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அதோட லைஃபே. ஏன்னா இப்போவே அது வந்து தன்னைத்தானே அழிச்சிட்டு இருக்கு. அந்த ஒரு கனவு இதில் உட்காந்து தன்னைத்தானே அழிச்சிட்டு இருக்கு. இன்னும் வேற நீங்களும் போய் ஏற்றி விடாதீங்க, சரியா? அப்புறம் இந்த மானஸ்தன், இப்படி ஒரு ஆளை நான் உலகத்தில் பார்த்ததே இல்லை. அதாவது பொண்டாட்டியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் இருப்பார். ஆனால் பொண்டாட்டி எவ்வளோ கேடுகட்டத்தனம் பண்ணாலும் எவ்வளோ கேவலமான வேலை பண்ணினாலும் இவர் தான் ஹீரோ போய் காப்பாற்ற போவார். ம் அதான் எ பண்ணின தப்புங்கிறது நல்லா தெரியும். இவ் அவ்வளோ அசிங்கமாக அவ்வளோ கேவலமாக நடந்துச்சுங்கிறதும் அதுக்கு அந்த அந்த ஆளுக்கு தெரியும். ஆனால் எப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் தனியாக இருக்கா? அவ்வளோ பாசம் இருந்தால் நீ கூடயே போய் இருக்கலாமே, எதுக்கு அப்படியே போய் என்னமோ இவர் தான் நல்லவர் மாதிரி அந்த செயின் கண்டென்ட்டு. நல்லா பார்த்துக்குங்க, அது கவரிங் செயின், தங்க செயினாக இருந்தால் இந்த ஆளுமே கொடுக்க மாட்டார், அந்த தோழியும் கொடுக்க விட்டுருக்காது. இப்போ இந்த விஷயத்த மறைக்கிறதுக்கு இவங்க இந்த இந்த கவரிங் செயினை வச்சு ஒரு கண்டென்ட்டு இவர் கொடுத்த மாதிரியும், அப்போனா அந்த அம்மா வந்து அந்த இதை மறந்துட்டு நான் இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் மாமியார் செயின் என்கிட்ட வந்துச்சு. ஆமாம், அதை தான் இந்த இந்த எல்லாம் சொல்கிறாங்கல்ல, இவ்வளோ நாளும் புருஷனே இல்லை ஒன்றும் கிடையாது, ஆனால் அந்த மூணு பவுன் செயின் கிடைச்ச உடனே இவங்க வந்து சந்தோஷமாயிட்டாங்க. அப்போ பேசுன தப்புலாம் தெரில. அதாவது ஒருத்தவங்களை வந்து இவ்வளோக்குள்ளே பண்ணிட்டோமே, நமக்கு ஹெல்ப் பண்ணவங்கள இவ்வளோக்குள்ளே பண்ணிட்டோமே, அந்த இதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. அந்த அந்த செயின் கிடச்சோடனே இவங்க சந்தோஷமாக இருக்காங்களாம். அப்போ நான் இதுலேயே நல்லா புரிஞ்சிச்சா எல்லாருக்கும்?
இவங்க வந்து பணத்துக்கு ஆசைப்படாதவங்க, பொருளுக்கு ஆசைப்படாதவங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க எல்லாரும், சரியா? இதுதான் இந்த ஆச்சு. நேற்று வந்து அந்த இதை வச்சு கண்டென்ட் பண்ணி இதை வந்து மறைக்கிறாங்களாம். ஆனால் வந்து இந்த இந்த கிழவிக்கு எப்படி தெரியுமா, நம்ம வந்து மூணு பேரும் கண்டென்ட் போடுறாங்க ஒன்றுன்னு சொன்னால் அந்த கிழவிக்கு பொங்கிரும் அப்படியே. நீ எப்படி என்ன சேர்க்கறது, எப்படி என்ன சேர்க்கறதுன்னு இப்போ தெரியுதா கண்ணு முன்னாடி? அட கிழவியே, இதை தானே நீ முதல்ல சொன்ன, அதுக்கு நீ என்ன என்னெல்லாம் பேசுனா? ஆ இன்னைக்கு நீனே வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க ரெண்டு பேரும் மூணு பேருமே சேர்ந்து. இதுக்கு ஏன் நீ என்ன அவ்வளோ பேச்சு பேசுன? ம் இந்த கிழவிலாம் என்ன சொல்லனியே எனக்கு தெரியல. ப பச்சையாக பச்சையாக தெரியுது. அந் இந்த ஆள் வந்து எனக்கு இன்னொரு காமெடி என்னென்னா, புருஷன் வருவாராம் வீட்டுக்கு, புருஷன் முன்னாடி கா புருஷன்கிட்ட வந்து காதலனை பற்றி பேசாதன்னு சொல்லுமா. இதை வந்து புருஷனும் கேட்டுக்கிட்டு இருப்பாராம், பிள்ளையும் வீட்டுக்குள்ளேருந்து கேட்டுக்கிட்டு இருக்குமா. இது ஒரு குடும்பமா? ஐயோ ஐயோ, எங்கே போய் சொல்லனே ஒன்றும் தெரில. இன்னைக்கு வந்து ரொம்ப அப்படியே மானசன் வந்து அப்படியே இந்த ஆளுக்கு எப்படி தெரியுமா, இப்போ வந்து அந்த தோழி வீட்டில் வந்து பையனையும் அம்மாவையும் கூட்டு கொண்டு வச்சுட்டு உடனே இந்த ஆள் வந்து எப்போவுமே நமக்கு தான் தெரியுமே, அந்த பசங்க வந்தால் தான் அந்த ஆளுக்கு வந்து வீட்டில் இருந்தால் தான் இவன் இந்த ஆளுக்கு பொறுக்காதே. உடனே இவருக்கு வந்து இவர் குடும்ப ஞாபகம் அப்போ தான் வந்திருக்கு. குடும்பத்துக்கு போவார். அதுக்கப்புறம் வந்து தோழியை வந்து கழுவி கழுவி ஊற்றுவார். எப்போல்லாம் நீங்கள் நல்லா பாருங்கள், எப்போல்லாம் அந்த பசங்க வந்திருக்காங்களோ அப்போல்லாம் தோழியை கழுவி கழுவி ஊற்றுவார். ஏன்னா அப்போ தான் சண்டை போட்டு எதுவும் வாங்கி கொடுக்கணும்ல, அதனால் உங்கள் எச்சை பற்றி தெரியும் புரோக்கர் சார், அதனால் நீங்கள் ரொம்ப இது பண்ணாதீங்க, சரியா? இது எல்லாமே கண்டென்ட். இப்போ இந்த செயின் கண்டென்ட் எதுக்குன்னா அந்த விஷயத்த மறைக்கிறதுக்கு, இந்த ஆள் கண்டென்ட் எதுக்குன்னா பொண்டாட்டியை வந்து காப்பாற்றுறதுக்கு. அப்புறம் அந்த நாலாவது எஸ்ஸு அது என்னென்னா பண வேட்டையில் இறங்குறதுக்கு. ஒன்று இன்னும் பாருங்கன்னு கொஞ்ச நாள் அடுத்த லாயர் ஃபீஸ் கொடுக்கணும்னு கேட்கும், இல்லைன்னா அந்த குழந்தைக்கு நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கேன் அதுக்கு பணம் பத்தலைன்னு கேட்கும். இன்னும் ஒரு வசூல் வேட்டை போடும். கண்டிப்பாக பார்த்துட்டே இருங்க, நம்பாதீங்க. குழந்தைக்குன்னு தெரிஞ்சு அது கேட்டுச்சுன்னா நீங்கள் மனசார கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்கள் விருப்பம், அது நான் எதுவும் இதுங்க மாட்டேன். அது வந்து இல்லாதவங்களுக்கு அந்த வழி தெரியும். நல்லபடியாக குழந்தை பெற்று எடுக்கட்டும், அப்படி கொடுக்கணும்னா கொடுங்க. ஆனால் லாயர் ஃபீஸ்க்குன்னா நீங்கள் வந்து ஏமாறாதீங்க. இது வந்து கேஸும் போடலை, ஒன்றும் பண்ணலை, சரியா? இதுதான் உண்மை. நன்றி.